Good morning. Raji from Benevolent IAS Academy. நேற்று மாதிரி இன்னைக்கும் TNPSC பேஸ்டான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் ஃபேக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது நேற்று ரீசெண்டாக நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ண இந்த ரிப்போர்ட் தான் இந்த நியூஸ் ஏவும் பார்த்தீங்கன்னா. ஸோ நேற்று இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸ் கூட. இதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. இது மோஸ்ட்லி உங்களுக்கு TNPSC ரிலேட்டட் ஃபேக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்பு காலத்தோட தொடக்கமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி சொன்னாங்க, எந்த டியூரேஷன்ல இரும்பு காலம் பயன்படுத்தப்பட்டது, அதோட சமகாலம் என்ன, ஸோ எந்தெந்த மெத்தட்ஸ்ல எல்லாம் இதை ஃபைண்ட் பண்ணி அந்த ஆர்கியாலஜிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம நியூஸ்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னால நம்ம வந்து தமிழ்நாட்டுல இரும்பு காலம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நாம நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்வேத காலம் வந்து வட இந்தியால நடக்கும்போது தென்னிந்தியால வந்து இரும்பு காலம் நடந்துட்டு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து இதுக்கு முன்னால நம்ம 6th ஸ்டாண்டர்ட்லயே நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதாவது பின்வேத காலம்னா நம்ம என்ன சொல்லுவோம், கிமு 1000 to 600 தான் பின்வேத காலம். ஸோ முதல் சிந்து சமவெளி நாகரிகம்னு பாத்தீங்கன்னா அது 3300 to 1900. So அந்த பீரியட்ல அவங்க செம்பு பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அது மற்ற இடங்கள்ல இடைக்காலம், கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் தான் ரன் ஆயிட்டு இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா மெச்சூர்டு ஹரப்பன் ஸ்டேஜ் அந்த பீரியட்ல வந்து மற்ற இடங்கள்ல செம்பு வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேத காலம் வரும். முன்வேத காலத்திலையும் சால்கோலித்திக் பீரியட் தான் மற்ற இடங்கள்ல நடந்துட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வேத காலம்னு பாத்தீங்கன்னா அது வட இந்தியா. ஸோ மற்ற தெற்கு பகுதிகளில் உங்களுக்கு சால்கோலித்திக், அதாவது செம்பையும் கல்லையும் சேர்ந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அதுவே பின்வேத காலத்துல மக்கள் வட இந்தியால பின்வேத காலம் இது பண்ணும்போது தெற்கு பகுதிகளில் பாத்தீங்கன்னா அதுவும் எஸ்பெஷலி தென்னிந்தியால இரும்பு காலம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 6th standard புக்லேயே படிச்சுட்டு இருந்திருப்போம். பின்வேத காலம் பீரியட் பாத்தீங்கன்னா 1000 to 600 அந்த ஈக்குவல் பீரியட்ல தான் இரும்பு காலம் அப்படின்றது தென்னிந்தியால இருந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஓகேங்களா? அதாவது 1000 to 600 ஒரு அப்ராக்சிமேட்டா. பட் இப்ப நேத்து வந்து EXCAVATION வந்து சிவகளையில நடந்தது மூலமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிமு 3300 அந்த பீரியட்ல வந்து இரும்பு வந்து தமிழ்நாட்டுல பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இரும்பு காலம் வந்து 3300கள்லயே தோன்றிருச்சு. அப்ப இரும்பு காலத்தோட தொடக்கமே நம்மளோட தமிழ்நாடு தான். தமிழ் நிலப்பரப்புல தான் இரும்பு அப்படின்றதே ஃபர்ஸ்ட் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப இரும்பு காலத்தோட தொடக்கம் வந்து நம்ம தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம்னு பாத்தீங்கன்னா 3300ல ஸ்டார்ட் ஆகுது. இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல இரும்பு காலம் வந்து எப்ப தொடங்கி இருக்கும்னு இப்ப சொல்ல வராங்க அப்படின்னா எக்ஸாக்டா 3345ல சொல்லியிருக்காங்க. ஸோ வடக்கு பகுதிகளில் செம்பு பயன்படுத்திட்டு இருக்க அதே டியூரேஷன், அதாவது சிந்து சமவெளி பீரியட்லயே இங்க தென்னிந்தியால, அதாவது தமிழ்நாட்டுல, எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல இரும்பு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப இரும்பு காலத்தோட தொடக்கமே தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஸ்டாலின் அவர்கள் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டட் ஃபேக்டை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? 5300னா கிமுல 3300 பீரியட்ல. ஓகேங்களா? ஏன்னா இப்போ 2000 இயர்ஸ் போயிருச்சு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவீன தமிழகத்துல இரும்போட அறிமுகம் எப்ப இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது ஆண்டிற்கு முன் 4000 ஆண்டின் முதல் காலாண்டுல வந்து இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது கிமு பொது ஆண்டிற்கு முன் 4000 ஆயிரம் ஆண்டின், அதாவது 3300கள்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் 4000 ஆண்டு. அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல ஃபோர்த் மில்லினியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எப்படி நூற்றாண்டுகளை நம்ம செஞ்சுரிஸ்ன்னு சொல்றோமோ அதே மாதிரி 1000 ஆண்டுகளை நம்ம மில்லினியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது ஃபோர்த் மில்லினியம்ல ஃபர்ஸ்ட் குவார்டர், ஓகேங்களா, முதல் காலாண்டுலேயே இரும்போட பயன்பாடு, இரும்போட அறிமுகம் தமிழ்நாட்டுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த முடிவுல சொல்லியிருக்காங்க. இது எங்க இருந்து எடுத்த எவிடன்சஸ் மூலமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான பாயிண்ட், தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில வந்து EXCAVATION நடந்துட்டு இருந்தது. அங்க கிடைச்ச மாதிரிகள்ல இருந்துதான் இந்த ஃபைண்டிங்ஸே நமக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த பிக்சர் பார்த்தாலே தெரியும், இதுதான் அங்க கிடைச்ச இரும்போட மாதிரிகள். ஓகேங்களா? இதை பயன்படுத்தி தான் இது 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதாவது பொது ஆண்டிற்கு முன் 4000 ஆண்டின் முதல் காலாண்டுல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ இதே நேற்று அனௌன்ஸ்மெண்ட்லேயே பிளஸ் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழடியில ஒரு அருங்காட்சியகமும் கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு அருங்காட்சியகமும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்திருக்காங்க. பிளஸ் வந்து இதுக்காக ஒரு தனி இணையதளத்தையும் அவங்க தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இனி நியூஸ் ரிலேட்டட் ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? முதலே சொன்னதான், தமிழ் நிலப்பரப்புல இருந்துதான் இரும்போட காலமே தொடங்கியிருக்கு. 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்போட தொழில்நுட்பம் தமிழ்நாட்டுல அறிமுகம் ஆயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது ஃபோர்த் மில்லினியம் இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் குவார்டர். ஓகேங்களா? அதாவது எக்ஸாக்ட் பீரியட் பாத்தீங்கன்னா இந்த 3345. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் குவார்டர் பீரியட்லேயே இரும்பு வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின ரிப்போர்ட் வந்து 1 இயருக்கு பிஃபோரே இதை வந்து சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இது முக்கியமான ரிப்போர்ட் அப்படின்றதுனால இதோட எவிடன்சஸ்லாம் உலகுல உள்ள தலை சிறந்த நிறுவனங்களுக்கெல்லாம் நிறைய ஆய்வுக்காக இந்த மாதிரிகளை அனுப்பி இப்போ ஃபைனல் பண்ணி சொல்லியிருக்காங்க நேத்து. ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்ட் பீரியட் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியால தமிழ்நாட்டுல கிமு 3345 இரும்பு வந்து அறிமுகம் ஆயிருக்கு. ஓகேங்களா? இதே பீரியட்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியால சிந்துவெளி நாகரிகம், அதாவது செம்பு தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் இரும்பு வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு உலோகம்னு சொல்லிட்டு. ஏன்னா இரும்பு வந்து கண்டுபிடிச்சு அதனோட பயன்பாடு அதிகமாகும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த மகாஜனபதங்கள் உருவாகி அதுல வந்து மகதம் வந்து பெரிய எழுச்சி கொண்டு மேல வந்து அதுல ஒரு 4 டினஸ்டிஸ் வந்து அதுல மௌரியாஸ் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு குப்தாஸ் இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவா பேரரசா உருவாயிட்டு இருக்கு. ஸோ அதோட பேஸே பாத்தீங்கன்னா இரும்பு கண்டுபிடிச்சது, அதுல இருந்து அந்த இரும்போட கொழுமுனை, அதனால அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட், ஸோ இதன் மூலமா ட்ரேடு டெவலப்மெண்ட் ஆனது, மக்கள் நாகரிகத்துக்கு மாறினதுன்னு சொல்லிட்டு இத்தனையும் ஒரு பேஸ் வந்து இரும்போட கண்டுபிடிப்பு தான். ஓகேங்களா? அந்த இரும்போட கண்டுபிடிப்புன்றது இரும்பை ஃபர்ஸ்ட் பயன்பாடே தமிழ்நாட்டுல தான் இருந்திருக்கு, அங்கதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கோட ஃபேக்டே பாத்தீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட கமிஷனர் உதயச்சந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இயர் பிஃபோர் சொன்ன அந்த ரிசல்ட்டை எந்த மல்டிபிள் லேப்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஃபைனல் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, Beta Analytic Testing Laboratory in USA, United ஸ்டேட்ஸ்ல உள்ள Beta Analytic Research Centre, Birbal Sahni Institute of Palaeosciences in Lucknow, Physical Research Laboratory in Ahmedabad, இந்த மாதிரியான வேர்ல்டுல உள்ள ஃபேமஸ் இன்ஸ்டிடியூட், ரினவுண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்க்குலாம் அந்த சாம்பிளை அனுப்பி 1 இயர்க்கு ஆஃப்டர் தான் இந்த ரிசல்ட்டே அவங்க ஃபைனலாக ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரிப்போர்ட் மூலமா கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட கமிஷனர் உதயச்சந்திரன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மெட்டலை கம்பேர் பண்ணும்போது இரும்பை வந்து உருக்குறதுக்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1200ல இருந்து 1400 டிகிரி செல்சியஸ் ஆக்சுவலா இந்த மாதிரியான ஹையர் டெம்பரேச்சர் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அப்பவே 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இரும்பை உருக்கி இந்த மாதிரியான கருவிகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அப்பவே தமிழன்ஸ்க்கு வந்து இரும்பு உருக்குறதுக்கான டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கு. அந்த டெக்னாலஜிக்கு சுப்பீரியர்ஸா தமிழர்கள் தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்பவே அந்த டெக்னாலஜில இவங்க மாஸ்டர்ஸா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயச்சந்திரன் அவர் சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இரும்பை உருக்குறதுக்கான டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 1200 to 1400 degree Celsius. ஓகேங்களா? ஸோ 5300 இயர்ஸ் பிஃபோரே பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாலே EXCAVATION சிவகளையில மட்டும் இல்லாம Adichanallur, Mayiladumparai, Kilnamandi, ஸோ Mangadu இந்த மாதிரியான பிளேசஸ்ல எல்லாம் EXCAVATION நடந்துட்டு தான் இருந்தது. ஸோ இதன் மூலமா இந்த எவிடன்சஸ் மூலமா இதோட பீரியட், இரும்போட காலம் வந்து மேக்சிமமா எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 BCE between 3000 BCE. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விந்திய மலைத்தொடர்கள் அதை ரிலேட்டட் ரீஜியன்ஸ்ல எல்லாம் அப்போ வந்து காப்பர் ஏஜ் தான் போயிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காப்பர் வந்து அங்க அதிகமா கிடைச்சது.
பட் இங்க சவுத் பீரியட், சவுத் ரீஜியன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காப்பர் ரிலேட்டட் அந்த தோண்டி எடுக்கிற இதெல்லாம் அந்த டெவலப்மெண்ட்லாம் கம்மி அப்படின்றதுனால அங்க காப்பர் இருந்ததுக்கு பதிலா இங்க வந்து அப்பவே இரும்பு வந்து தொடங்கி இருக்கலாம் அப்படின்றத வந்து ரீசனா சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ வடக்கு பகுதிகளில் பாத்தீங்கன்னா காப்பர் ஏஜ் போனதுக்கு காரணம் அங்க வந்து காப்பரை வந்து தோண்டி எடுக்கிறதுக்கான அந்த ஃபெசிலிட்டிஸ் அது எல்லாமே அவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கு. இங்க தெற்கு பகுதிகளில் இல்லை அப்படின்றதுனால அவங்க வந்து இரும்புக்கு வந்து மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலா ரிப்போர்ட் இதுதான். Copper age of North India and Iron age of South India are probably contemporary. அதாவது இரண்டும் சம காலத்தவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வட இந்தியால உள்ள செம்பு காலமும் தென்னிந்தியால உள்ள இரும்பு காலமும் சம காலத்தவை. அப்ப அவங்க செம்பு பயன்படுத்தும் போதே நம்ம தென்னிந்தியால இரும்பை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸோட எக்ஸாக்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவகளையில கிடைச்ச அந்த எவிடன்ஸ் மூலமா இரும்போட தொடக்கமே தமிழ்நாடு தான். இந்த ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் இன் இந்தியா மட்டும் கிடையாது, இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் அரவுண்ட் வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அரவுண்ட் the வேர்ல்டுலே ஃபர்ஸ்ட் இரும்போட தொடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தமிழ்நாடு தான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து சொல்லியிருக்காங்க early part of fourth millennium BCE, அதாவது பொது ஆண்டிற்கு முன் fourth millennium early part means first குவார்டர்லேயே வந்து அயன் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நேற்று முதல்வர் வந்து உங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இது தவிர இதை வந்து இந்த எக்ஸ்கவேஷன்ஸ் ரிலேட்டட் எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரு புக்கா வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. இந்த புக்கை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா K Rajan and R Sivanandam. ஓகேங்களா? சிவானந்தம். ஸோ புக்கோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா antiquity of iron recent radiometric dates from Tamil Nadu. அதாவது இரும்பின் தொன்மை அப்படின்றதான் புக்கோட நேம். ஓகேங்களா? இரும்பின் தொன்மை இங்கிலீஷ்ல antiquity of iron recent radiometric dates from Tamil Nadu. ஓகேங்களா? புக்கை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா K Rajan and R Sivanandam. புக்கை வந்து ரிலீஸ் பண்ணது நம்ம சிஎம் வந்து ரிலீஸ் பண்ணாரு. ஓகேங்களா? ஸோ ஃபைனலா முதல்வர் சொன்னது இதுதான், iron age began on Tamil soil. ஓகேங்களா? நம்மளோட தமிழ் மண்ணுல தான் இரும்பு காலமே தொடங்கியிருக்கு அப்படின்றதான் முக்கியமான ஃபேக்ட். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தொடங்கியிருக்கு அப்படின்றதான் ஃபேக்ட். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்ட் பீரியட் BCE 3345. ஓகேங்களா? இதை வந்து எந்த மாதிரியான மெத்தட்ஸ்ல எல்லாம் ஃபைண்ட் பண்ணாங்க அப்படின்னா, எப்பவுமே அந்த பழைய தொல்லியல் மாதிரிகளை வந்து கார்பன் 14 முறையில தான் நம்ம வயதை வந்து கணக்கிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே AMS 14C and OSL அப்படின்னு ரெண்டு மெத்தட்ஸ் மூலமா இதோட ஏஜை வந்து ஃபைண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? So AMS means accelerator mass spectrometry, 14C means carbon 14. ஓகேங்களா? கார்பன் 14 வயது கணிப்பு முறை அந்த ஐசோடோப்பை பயன்படுத்தியும் பிளஸ் வந்து OSL அப்படின்ற லியூமினசன்ஸ் அப்படின்ற டெக்னாலஜியை பயன்படுத்தியும் வந்து உங்களுக்கு ஃபைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிமு 3345, அதாவது ஃபோர்த் மில்லினியம் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் பார்ட்ல தமிழ்நாட்டில் வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க. இரும்பை உருக்கிறதுக்கான டெக்னாலஜி வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான டெக்னாலஜி. ஏன்னா அதுக்கு வந்து ஹையர் டெம்பரேச்சர் தேவைப்படுது, 1200 to 1400 degree Celsius. அதை வந்து அப்பவே தமிழர்கள் வந்து சுப்பீரியஸா இருந்திருக்காங்க. அதனாலதான் அந்த பீரியட்ல வடக்கு பகுதிகளில் செம்பு பயன்படுத்தும் போது தமிழ்நாட்டுல வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட மாதிரிகள் எது மூலமா கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகலையில கிடைச்ச மாதிரிகளை பயன்படுத்தி தான் கிடைச்சது. ஓகேங்களா? ஸோ ஃபேக்ட் இதுதான். தமிழ் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்பு காலம் தொடங்கியிருக்கு கிமு 5300 ஆண்டுகளுக்கு முன்னால. ஓகேங்களா? ஃபோர்த் மில்லேனியம் இயர்ல first quarter part samples collected from Sivagalai in Thoothukudi district. ஓகேங்களா? ஸோ நியூஸ் அவ்வளோதான். ஸோ இது வந்து TNPSC related important facts. So இதில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you, thank you one and all.